நண்பர்களே, ஒருத்தனை துரத்திட்டே வந்தேன். இங்கே தான் இருக்கேன். டேய் தர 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 தர. அடடா, பின்னாடி அவனை சொல்கிறான் நண்பர்களே. கார் எடுத்துட்டு ஓடிடுவோம். அடடா, கார் வேறு சிக்கிருச்சே, என்ன பண்ணுறது? ஆடா போங்கடா. இவன் வேற உள்ள போயிட்டா, அவன் வேற அங்கே மேலேருந்து சொல்கிறான். அவ்வளோ முடிச்சிட்டான் நண்பர்களே. இவனை போடலன்ட்டு வந்தேன், நம்மளை போட்டான் இவன். ஆனால் இவன் தப்பிச்சிட்டான். சரி, அடுத்த மேட்ச் போவோம்னு போய் ஒரு ஹிட்லிஸ்ட்டை போட்ட நண்பர்களே. நம்ம ஹிட்லிஸ்ட்டை போட்ட நேரம்னு பார்த்து அவனும் பக்கத்துலேயே தான் இருக்கான். சரி, கார்ல போய் ஜோலி முடிச்சிருவோன்ட்டு போனா நம்ம நேர கொடுமையா என்னன்னு தெரியல, கரெக்டாக இட்லியே போட்டான் நண்பர்களே. அட போங்கடா. சரி ஓகே, இந்த மாதிரி புது மேட்ச் போட்டு போவோன்ட்டு போயாச்சு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கேம் ஆஃப் மோகன். எப்பவும் போல் எந்த மேட்சை நம்ம சோலோ ரேங்க் மேட்ச்சு தான் போகிறோம். என்ன நடக்குது எது நடக்குதுன்னு உள்ள போய் பார்ப்போம். நம்ம போகிற நேரம்னு பார்த்து பக்கத்தில் ரெண்டு எனிமி இறங்குறான். அதில் ஒருத்தன் இங்கே எஸ்ஆ போயிட்டா, இன்னொருத்தன் மட்டும்தான் நண்பர்களை நம்ம கூடவே வர்றான். நம்ம அவனை தாண்டி போயிட்டான். எப்படி இருந்தாலும் அந்த நாய் இங்கே தான் வருவான். வரட்டும். ஏற்கனவே நாலஞ்சு மேட்ச் போய் கடுப்பாகி தான் வந்திருக்கேன். இனிமேல் எவன் வந்தாலும் அவ்வளோதான்டா, ஓட்டு தள்ள முடுறதில்லடா. கீழே இறங்கிக்கோ, மேலே இறங்கணும்னு அவன் அங்கேருந்து நம்மளை போட்டுருவான். நான் அவன் எந்த இடத்துல இறங்கியிருக்கேன்னு தெரியல. நம்ம இறங்குன்னு இறந்து பாருங்க நண்பர், ஒரு கன்னும் கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது குடும்பலண்டா சாவி நீங்கள். ஆனால் வந்துட்டான் நண்பர்கள், அவனும் பக்கத்துலேயே வந்துட்டாதான் சரி ஓடுறான். இதில் வரேன்டா. டேய் தரத ஓடிட்டான் நண்பர்களே. நம்மகிட்ட ஷாட்கன் வேற இல்லை. உடனே ஏதாவது இருக்குது என்னன்னு போய் பார்ப்போம். நம்ம நேரம்னு பாருங்க, இந்த ரூம்ல எல்லாம் ரெண்டு கன்று கிடக்கு. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து ஒரு கன்று இங்கே ஆ MP40 இருக்கு, பரவாயில்ல ஓகே. இங்கே இருக்கவன் நம்ம ரெடி ஆகிட்டா. எங்கடா இருக்க? இந்த மேலதான் போகிற நண்பர்கள். டேய் தர தர இதில் வரான்டா. டேய் தர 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 போடா, ப்ரோ பிளேயரா. அவ்வளவுதான், வந்தவனை ஜோலியை முடிச்சாச்சு. ஓகே, வேணாங்கிற ரூட்டை பொறுக்கிட்டா ரெடி ஆயிட வேண்டியதுதான். டக்குன்னு அவன் திரும்ப வந்துட போறான். இங்கே அவனும் ரெண்டு பேரும் சுட்டுட்டு இருக்கான் போல, என்னன்னு தெரியல. கரெக்டாக ராக்கெட் லான்ச்சர் வர விட்டா டேமேஜ் வர ஆகுது. இங்கே இருக்க நண்பா, இங்கே இருக்கா நண்பா? இல்லை நண்பி இருக்கா நண்பர்களே. பார்த்துட்டேன், அந்த ரூமில் தான் இருக்கா. அப்படி வந்துட்டேன் நண்பர்களே. கவனாங்கிற வாடி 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 வாடி. ஆ அவ்வளவுதான், போட்டாச்சு நண்பர்களே. ஓகே, இன்னும் அப்படியே லூட்டை பொறுக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். லான்ச் பேட எங்கேயோ மேலே போயிருக்குது, அவனோ போயிருப்பான் போல இருக்கு, போயிட்டு போகிறான். அவன் வேணுங்கிற ரூட்டை பொறுக்கிவோம். எங்கே இருக்கு கார்? இங்கே இருக்கிற நண்பரை எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். அவங்ககிட்ட என்ன ரூட் இருக்குதுன்னு அதையும் பார்த்து பொறிக்கலாம்.
போக வேண்டியதான். கரெக்டாக நம்ம போகிற நேரம் பார்த்து ஒருத்தன் வந்து விழுந்துட்டேன். கரெக்டாக இந்த நேரம்னு பார்த்து தான் நண்பர்களே. நம்மளுக்கு வேறு ஃபோன் கால் வேறு வந்துருச்சு. ஃபோனை பேசுகிறதே கேம் ஆடுறதுனே தெரில. இருந்தாலும் ஃபோனை பேசிகிட்டே ஆடிட்டு இருந்தேன். ஜோலியை முடிச்சுட்டாவன். அடப்பா, கடைசியே பாருங்க, கரெக்டாக 11 பாயிண்டில் வந்து நம்ம ஜோலியை முடிச்சிட்டேன். ஒரே ஒரு புல்லட் இறங்கினா அவன் ஜோலி நம்ம முடிச்சிருக்கலாம். It's okay. திரும்பி ரிவே அங்கேயே வர்றோம் வந்தோம். நான் நம்ம வந்த நேரம்னு பார்த்தா அந்த பைபிள் அங்கே இல்லை. நம்ம காரை எடுத்துட்டு கிளம்புனான்னு கிளம்பியாச்சு. இங்கே ஒரு பையன் உள்ள வர்றது. டேய் போடா. அது அவனை தவாவி பார்த்தா தான் தெரியுது நண்பர்களே. அவனும் இப்போ தான் ரிவை ஆகி வந்திருப்பான் போல இருக்கு. பாவம், அவனை நம்ம போட்டா. சரி ஓகே. இங்கே என்ன கன்று இருக்குது? மேலே எவனோ சுட்டுட்டு இருக்கான் நண்பர்களே. அங்கே தான் சோலோ டேர வேறு போட்டவே இருக்கலாம். இல்லடா வரேன்டா. பார்த்துட்டேன் நண்பர்களே. டேய் தட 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 போடா, ப்ரோ பிளேயரா. பார்த்தீங்களா நண்பர்களே, அவன் கிட்ட MP40 இவ கன்று இருக்குது. நல்ல வேலை, டக்குன்னு கார் விட்டு அடிச்சு அவன் ஜோலியை முடிச்சாச்சு. கார் வேற பமஞ்சு போச்சு. ஜோன் வேற வந்துருச்சு. இங்கே இருக்கு கார் கிடச்சிருச்சு. ஓகே, எஸ்கேப் ஆயிர வேண்டியது. டேமேஜ் வேற ஹெவி ஆகுது நண்பர்களே. எவன்டா இங்கே எவனா இருக்கான்? இவனை காணோம் நண்பர்களே. ஏன்னா எவனோ சுட்டுட்டே இருக்கானுங்க, எவனையும் காணுங்க. பார்த்துட்டு நண்பர்களே, இங்கே தான் இருக்கேன். அவ்வளவுதான். இருடா. டேய், தட, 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 தட. போடா, ப்ரோ பிளேயர்டா. என்ன இருக்கு, என்ன இருக்கு? அடடா, எவனோ சொல்கிறேன் நண்பர்களே. ஓடு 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 ஓடு. டேமேஜ் வேறு கொடுக்குற, கார் வேற வெடிச்சிட போகுது. டக்குன்னு எஸ்கேப் ஆயிடலாம். அட்டேங்க அப்போ கார் கடைசி பாயிண்ட்ல எஸ் ஆயிருக்குது நண்பர்களே. விட்டுருந்தா நம்ம ஜோலியவே முடிச்சிருப்போம் பயவில்லை. ஓகே, நெஞ்சு வேற அவனு பார்த்துட்டு இருக்கான் நாட்டுக்குது. இங்கே ஒருத்தர் இருக்கான் நண்பர்களே. அவ்வளோதான். ரெண்டே தெரிஞ்சது. அடடா, எவனோ அங்கிருந்து சொல்கிறான். இருங்கடா சாமிங்களா. ஆச்சே கிளாச்ச நேரம் விட்டா. டேய், இவனே முடிச்சிடுவா, இல்லைன்னா அவன் நம்மளே முடிச்சிடுவான் நண்பர்களே. ஓடு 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 ஓடு, நிற்காத நிற்காத, ஓடுரு. நின்ன முன்ன ஜோலியை முடிச்சிருவானுங்க. ஜோன் வேற அருகிச்சு நண்பர்களே. பாசி ஜோனுக்கு பக்கம் பக்கமாக வந்துருச்சு. டேமேஜ் வேற ஆகும். நம்ம காரு வேற முடிச்சானா இல்லையான்னு தெரியல. கார் மட்டும் இருந்துச்சுன்னா செய்ய வேண்டியதுதான் இருக்கு நண்பர்களே. ஓகே, கார் எடுத்துட்டு ஓடிடலாம். சிறுத்தை சிக்கு, சிலு வண்டு சிக்காதடி. கார் வேற ஃபுல் டேமேஜில் இருக்கு. வெறும் ஒரே ஒரு கோடில் தான் ஓடிட்டு இருக்குது நண்பர்களே. எவனாவது காரை பார்த்து சுடுறதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது கார் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எங்கேயாவது போய் ஒரு கேம்ப் அடிக்கணும். கரெக்டாக நம்ம மேட்ச் ஆடும்போது எது எவனாவது ஃபோன் பண்ணுவான். சும்மாவே இருக்கும்போது சும்மா எவனும் கூப்பிட மாட்டான். நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது கரெக்டாக அவன் கூப்பிட்டு அது இதுன்னு பேசும். என்ன வேண்டாம், நம்ம நேரக்குழம்பு என்ன சொல்லணும் நண்பர்களே.
எவனோ இங்கே பக்கத்தில் சுட்டுட்டு இருக்கிற நம்மளே இருக்கிற ஒரு பாயிண்ட் தான். நம்ம இங்கேயே கேம்ப் அடிச்சிருவோம். எவனோ இங்கே ஒரு காரில் வேற இருக்கிற. பேசாம அவன் காரில் லிஃப்ட் கேட்டு ஓடிடுவோமா? இங்கே தான் இருக்குது நம்ம சாரு. பார்த்துட்டேன், லிஃப்ட் ஏறிக்க வேண்டியதை. டேய் இருடா, அடப்பாவே, என்ன விட்டு ஓடிட்டேன் நண்பர்களே. சரி போயிட்டு போறா. நம்மக்கிட்ட வேற ஸ்கோப்பு வேற இல்லை, ஸ்கோப் ஒன்று வாங்கிக்குவோம். எவனோ இருக்கான், குளோபல் வேறு போட்டிருக்கான். இருக்கானா? இல்லை. சரி, இந்த தாரகத்துக்கு அந்த சைடு போயிடுவோம். ஜோல் வேறு அந்த பக்கம் வந்துருச்சு. ஓ, இங்கே கார் இருக்கு நண்பர்களே. ஓகே, இதுவே எடுத்துக்குவோம், பரவாயில்ல. நம்ம நேரம்னு பார்த்து ஒரு கார் வேறு கிடைச்சிருச்சு. ஓ, எவனோ சினிப்பரில் சொல்கிறான் நண்பர்களே. இங்கேருந்து ஆபத்து, இந்த ரூம்குள்ளே போயிட வேண்டியதுதான். சினிப்பர் வேறு வச்சுட்டு ஆடுறான். அட சாமி, நம்ம நேரம் இவனு பாருங்க, கரெக்டாக உள்ளே போகும்போது அவனும் எனிமே இருக்கிற நல்ல வேலை. டேய் இது போடா, ப்ரோ பிளேயர் எப்படி முடிச்சாச்சு. இது வரைக்கும் 7 வரத்து ஜோலி முடிச்சாச்சு நண்பர்களே. டக்குன்னு மடிக்கிட்டு போட்டு போ. டோனு வேறு நெருங்கிருச்சு. என்ன வச்சிருக்கான் இவன்? டக்குன்னு ஒன்று எடுத்துக்கோ. பக்கத்தில் வர எவனோ சுட்டுட்டு இருக்கான் நம்மளும். எங்கே இருக்கான்னு தெரியல. எக்க ஜன்னல் எவரை பார்ப்போம். எவனோ இருக்கான, எவனோ இருக்கான்னு தெரியல. சரி ஓகே, இங்கிட்ட வேற என்ன இருக்கு? ராக்கெட் லாஞ்சர் இருக்குது, எடுத்துக்குவோம். ஓ, இந்த ஊசி வேறு வச்சிருக்கேன். இரண்டு வீசுவோம். நம்ம நேரம்னு பார்த்தா கரெக்டாக ஏம் கிடைக்காது. போய்த்தாலும் சரி, நான் எவனோ இருக்கேன் நண்பர்களே, பார்த்துட்டேன். எங்கே ஸ்கோப்பு போடுவோம். கரெக்டாக தட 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 போடா. எப்படா வந்து முடிச்சாச்சு. இருந்தாலும் இது ஒரு ஓசி கில்லு மாதிரி தான். அதனால் இதில் பெருமைப்பட்டுக்க ஒன்றும் இல்லை. எங்கே இருக்கா அவன்? மேலே ஏதோ அந்த ரூமில் சண்டை போட்டுருக்கானு. நம்ம போய் இந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கோ நண்பர்களே. ஏன்னா மேலே இருந்து கீழே இருந்து, சரி கீழே இருக்கணும். அப்போ தான் மேலே டக்குன்னு இருந்து பார்த்து அடிக்கிற கரெக்டாக இருக்கு. இங்கே எதுக்கு எவனா இருக்கான்னு பார்ப்போம். அடப்பாவே, எவன்டா அவன்? ஓ, அப்பாலேருந்து வேவு பார்த்துட்டே இருந்தான். ஜோலியை முடிச்சிட்டான் பாய போல. It's okay. இந்த வீடியோ இதோடு முடிஞ்சது. மேலும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.